ஏன் வெளியே வந்ததுக்கு தேங்க்ஸ்ப்பா. இல்லைன்னா ஏகப்பட்ட வேலையை இழுத்து விட்ருப்ப.
இரா இரா, உள்ள வெளியே உள்ள போறா.
இதுக்குள்ளே போய் போயிருச்சா?
அந்த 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 வேர் போகுது பாருங்க, அவனுக்குள்ள மண்டி நீட்டி நிக்குது பாருங்க.
ஆமாம், இந்த கல்லுக்கு இடையிலையா?
ஆ, அப்படியே அந்த செங்கலுக்கு கீழே.
ஆமாம் ஆமாம், வந்த தெரியுதே. ஸோ பார்த்தீங்கன்னா இது தண்ணி தொட்டிக்காக மண்ணை போட்டு வச்சுருக்காங்க. இதுக்குள்ளே ஒரு பொந்துக்குள்ளே பாம்பு இருக்குது. கொஞ்சம் தள்ளி போய் பயப்படாத, வா வாயா வாயா. இல்லை இல்லை, வேணாம் வேணாம், நீங்கள் அமைதியாக இருங்க, நான் பார்த்துக்கிறேன். அவ்வளோதான் அவ்வளோதான், தள்ளிக்கங்க தள்ளிக்கங்க. சரி சரி சரி, பயப்படாத பயப்படாத. ஒரு வாலில் தண்ணி எடுத்துருவாங்க. சாரை தான், வெள்ளை சாரை. நில்றா நில்றா நில்றா, பயப்படாத, நில்றா முத. சரி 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 சரி, கோவப்படா கோவப்படா. ம், தண்ணிச்சாரை இல்லை, இது சாரை. தண்ணிச்சாரை வேற, சாரை வேற. அப்படி வாங்க. இந்த எக்ஸலை கொஞ்சம் நாட்டிக்கங்க. சரி சரி சரி, இருடா, ஏன்டா பயப்பட போடா. ஒரு 5 நிமிஷம் உள்ளாரா.
சரி சரி சரி, கோவப்படா. தண்ணி வேணாமா? ரைட். Thanks, நீ ஏன் வெளியே வந்ததுக்கு தேங்க்ஸ்ப்பா. இல்லைன்னா ஏகப்பட்ட வேலையை இழுத்து விட்ருப்ப.
பாம்பு பக்கம் வந்துக்கிறாங்க.
சரி சரி, அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். ஏறா இரா இரா. ம், உள்ளே போ. இருப்பா. ம், கயிறு. கையோட அதை அடைச்சி வச்சிருங்க. ஏன்னா அதில் தான் இருக்குது முட்டை பார்த்துருக்குன்னு சொல்லியிருக்கீங்களே. ஸோ ஆனால் அது என்ன பாம்பு முட்டைன்றது தெரில. இந்த பாம்பு அடிக்கடி பார்த்துருக்கீங்களா? ஆ, அதான் அதான்.
இல்லைண்ணே, இந்த பக்கம் வாங்கினா போகும்.
இல்லை அடிக்கடி பாம்பு பார்க்குறேன்னு சொன்னீங்களே, இந்த பாம்பு தானா இல்லை வேறு பாம்புகள்?
வேற வேற.
நிறைய வரும்.
நிறைய மஞ்சள் கலர்ல ஒண்ணு ஃபுல்லாவே மஞ்சளா இருக்கும்.
ஃபுல் மஞ்சள்.
முள்ளு மரத்துல எல்லாம் ஏறுங்க.
ஆமாம், மரத்தில் ஏறு. மரத்தில் ஏறுனா இந்த பாம்பு தான் ஏறுவான். ஏறி இப்போ கையோட என்ன பண்ணுங்க, இப்போ இன்னும் ஒரு 4-5 கல்லை எடுத்து அந்த பொந்தை அடைச்சி வச்சுருங்க. அடைச்சிட்டு அப்புறம் நீங்கள் தொட்டி கட்டிக்கோங்க, அவ்வளோ.
கல் போட்டது தான் ரெண்டு மூணு பரட்டி விட்டு உள்ளே போயிருக்கு.
ஆ ம் ம்.